கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, என்ன உங்களோடு கூட நான் ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெண்கள் அப்படின்றதான் நான் இன்னைக்கு உங்களோடு கூட பகிர்ந்துக்கலான்னு இருக்கிறேன். பெண்கள் அப்படின்னாலே இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, பெண்கள் வீட்டின் கண்கள் அப்படின்வாங்க. இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, அதாவது நதிகள், இந்த பூமியில் இந்த உலகத்தில் ஓடுற நதிகளோட பேர்கள் கூட பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து பெண்களை சார்ந்ததாக தான் இருக்கும். கங்கா, யமுனா, காவேரி அப்படின்னு சொல்லி பெண்களை சார்ந்ததாக தான் இருக்கும். அதே மாதிரி பூமி தாய் அப்படின்வாங்க, அதை தாய்மொழி அப்படின்வாங்க. இப்போ நிறைய அப்படி பெண்களை தான் சார்ந்து தான் அந்த பூமி ரன் ஆயிட்டுருக்குது. அப்படின்போது இப்போ நிறைய பேர் ஒரு பெரிய ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன் பாருங்களேன். ஒரு பெரிய காடு இருக்குன்னு வைங்களேன், அது ரொம்ப காஞ்சி போயிருக்குது அப்படின்னீங்கன்னா, அந்த ஒரே ஒரு தீக்குச்சி எடுத்து நம்ம அந்த இடத்துல ஒரு பற்ற வச்சோம்னா, இந்த காடு ஃபுல்லாகவே என்ன ஆயிரும், உங்களுக்கு எரிஞ்சு அழிஞ்சு போயிடும். ஆனால் இப்போ அதே மாதிரி ஒரு நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு பெரிய ரூம் இருக்குது, அது ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, இரவு நேரமாக இருக்குது, இல்லை ஒரு வேளை திடீர்னு நம்மளுக்கு மின்சாரம் நின்று போயிடுச்சு அப்படின்னா அந்த ரூம் ஃபுல்லாகவே இருட்டாயிரும். இப்போ இருட்டாகிற போது அங்கே ஒரு மெழுகுவர்த்தி இருக்குது அப்படின்னா, ஒரே ஒரு தீக்குச்சியை நீங்கள் பற்ற வச்சு அந்த மெழுகுவர்த்தியை பற்ற வச்சிங்கன்னா என்ன ஆயிரும், அந்த வீடு ஃபுல்லாகவே வெளிச்சமாயிரும். அதை போல தான் பெண்கள் அப்படிங்கிறவங்க ஒரு தீக்குச்சி மாதிரி தான். அவங்க ஒரு காட்டையே அவங்களால அழிக்கவும் முடியும், ஒரு குடும்பத்தையே அவங்க வெளிச்சத்துக்கு நல்ல ஒரு உயர்ந்த நிலைமைக்கு அவங்களால கொண்டு வரவும் முடியும். அதனால தான் உலகத்தில் கூட ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆவதும் பெண்ணால் அழிவதும் பெண்ணால் அப்படின்னு சொல்லி. ஒரு பெண் நினச்சா ஒரு ஆணை ஆக்கவும் முடியும், ஒரு அந்த பெண் நினச்சா அந்த ஆணை அழிக்கவும் முடியும். ஆனால் இப்போ நிறைய பைபிளில் நீங்கள் என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாதவள் தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள் சொல்லி. அப்போ நீங்கள் உலகத்தில் பார்க்கும்போது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, திருமணமாகி கணவனும் மனைவி பிரிஞ்சு தனித்தனியாக தனித்தனியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கு என்ன, இது இப்படி பிரிஞ்சு போகிறவங்கள பார்த்து ஆண்களை குறித்து பைபிளில் சொல்லலை, பெண்களை குறித்து சொல்லியிருக்குது. பிரிஞ்சு போகிறவங்கள பற்றி என்ன சொல்லுது அப்படின்னா, புத்தி இல்லாதவள் தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள். அப்போ அவங்களுக்கெல்லாம் பேர் பைபிளில் என்ன சொல்லியிருக்குது அப்படின்னா, புத்தி இல்லாதவள் அப்படின்னு சொல்லி. ஆமாம், புத்தி இருந்திருந்ததுன்னா, ஞானம் அவங்களுக்குள்ள இருந்திருந்தா அவங்க அந்த கணவனை அந்த பிள்ளைகளையெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி அந்த குடும்பத்தை ஒரு வெற்றியான ஒரு நிலைக்கு கொண்டு வர அவங்களால முடியும். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க, சின்ன சின்ன பிரச்சனைகள் தான், அது கோடீஸ்வரனுக்கும் இருக்கும். ஆனால் அவங்க அதை புரிஞ்சுக்காம சின்ன விஷயத்தையெல்லாம் அவங்க பெருசாக்கி இவனோட வாழ முடியாது அப்படின்னு சொல்லி தனியாக வந்துடுறாங்க. ஆனால் இதில் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறது யாரு அப்படின்னோம்னா, அந்த ஆண்கள் தான் அதை ரொம்ப பாதிக்கப்படுறவங்க. ஏன்னு வைங்களேன், இப்போ திருமணம் ஆகும் பொழுது இவங்க தனியாக ஒரு பெண்ணாக வாழ்ந்திருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு குழந்தை இருந்திருக்காது. இவங்க திருமணமாகி கணவனோட சேர்ந்து இவங்க இருக்கும் பொழுது தான் இவங்களுக்குள்ள குழந்தைகளை பெற்றுக்கிறாங்க.
ஆனா இவங்க தனியா பிரிஞ்சு போகும்போது என்ன பண்ணிடுறாங்க, அந்த குழந்தைகளை அந்த மனைவிமார்கள் அந்த பெண்கள் என்ன பண்ணிடுறாங்க, கூட்டிட்டு போயிடுறாங்க. இப்ப நீங்க வந்து நல்லா யோசிச்சு பாருங்களேன், அந்த கணவனுடைய நிலைமை என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த மனைவியும் தன்னை விட்டு பிரிஞ்சு போயிடுறா, தான் பெற்ற பிள்ளைகளும் அந்த மனைவி கூட்டிட்டு போயிடுறா. இப்ப இவங்க சரி தன்னுடைய தாய்கிட்ட போய் அடைக்கலமாகலாம் அப்படின் போது, இவங்க திருமணம் ஆகும் பொழுதே அந்த தாய் கிட்டத்தட்ட 50 வயசு இருப்பாங்க. இவங்க இந்த திருமணம்லாம் ஆகி ஒரு 10-15 வருஷம் அப்படின் போது அந்த தாயாருடைய வயது வந்து 70, 80 இருக்கலாம். அப்ப 80 வயது 70 வயதுன்னு போது நிறைய பெண் தாய்மார்கள் என்ன பண்ணிருவாங்க, இந்த உலகத்தை விட்டே மறைஞ்சு போயிருப்பாங்க வயதின் காரணமாக. அப்போ இப்போ ஒரு ஆண் எடுத்துக்கிட்டீங்கன்னா மனைவியும் போயிடுறான், தான் பெற்ற பிள்ளைகளும் போயிட்டாங்க. அடைக்கலமா தன்னோட தாய்கிட்ட போலான்னா அங்கேயும் அவங்களால போக முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறாங்க. அப்போ இவங்களுடைய நிலைமை ரொம்ப பரிதாபத்துக்கு உரியதாக இருக்கும். இப்ப நிறைய வந்து பாத்தீங்கன்னா, ஏன் பெண்கள் அப்படி சீக்கிரமா என்ன சொல்லிடுறாங்க, அந்த குடும்பத்தை விட்டுட்டு போயிடுறாங்க, அந்த கணவனை விட்டுட்டு தன்னோட பிள்ளைகளை கூப்பிட்டுட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கட்டம் வரும்பொழுது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40 வயது அவர்கள், அவங்க 40 வயது அவங்க தொடும்பொழுது அவர்களுக்கு ஆண்களுடைய துணை அவங்களுக்கு ரொம்ப அதிகமா தேவைப்படுவது இல்லை உடல் ரீதியா. அதனால அவங்க என்ன பண்ணிடுறாங்க, சீக்கிரமா அவங்க ஒரு சடனா ஒரு முடிவெடுத்து சடனா அந்த குடும்பத்தை விட்டு அவங்க வெளியே வந்துடுறாங்க. ஆனா ஆண்களுக்கு அப்படி இல்லை. அவர்களுடைய உடல் ரீதியா பாத்தீங்கன்னா அவங்க எவ்வளவு நாள் எவ்வளவு வருஷம் பூமியில இருக்கிறாங்களோ, அது 70 வயதோ 80ஓ 90ஓ எவ்வளவு வருஷம் பூமியில இருக்கிறாங்களோ அவ்வளவு வயது வரைக்கும் அவர்களுக்கு அந்த பெண்களோட தயவு அவர்களுக்கு தேவைப்படுது. ஆனா உடல் ரீதியா தேவைப்படுது. ஆனா இதை வந்து இவங்க புரிஞ்சுக்காம என்ன பண்ணிடுவாங்க, பெண்களை சடனா முடிவெடுத்து வெளியே வந்துடுறாங்க. இதனால இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அந்த ஆண்கள் ரெண்டு வழியை சூஸ் பண்றாங்க. மாறு வழி, மாற்று வழின்னு சொல்லுவாங்கல்ல. இப்ப அந்த மாற்று வழி என்ன, ரெண்டு வழி அவங்க சூஸ் பண்ணுவாங்க. ஒண்ணு என்னன்னா, அவங்களுக்கு உடல் ரீதியா இறைவனுடைய படைப்பு வந்து உடல் ரீதியா அவங்களுக்கு வந்து நல்ல பலம் இருக்கு, நல்ல பெரிய வெயிட் தூக்கிவாங்க, என்ன வேணாலும் பண்ணுவாங்க, ஹார்ட் ஒர்க் செய்வாங்க. ஆனா பெண்களால் அப்படி ரொம்ப ஹார்ட் ஒர்க்கு பண்ண முடியாது. ஏன்னா இறைவனுடைய படைப்பே அப்படிதான். இறைவனுடைய படைப்பு அப்படின்னா ஆண்களுக்கு உடல் ரீதியா நல்ல பலம் கொடுத்திருக்கிறாரு. ஆனா பெண்களுக்கு மனபலம் கொடுத்திருக்கிறாரு. ஒருவேளை உடல் ரீதியா ஹார்ட் ஒர்க் பண்ண முடியலனாலும் மனபலம் இருக்குது. அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா கூட அந்த பெண்கள் அதை ஃபேஸ் பண்ணுவாங்க. இது இறைவனுடைய படைப்பு. இதுல வந்து ஆண்களை குறை சொல்ல முடியாது, பெண்களையும் குறை சொல்ல முடியாது. இது இறைவனின் படைப்பு. ஆனா இப்ப வந்து அந்த தவறான பாதை தேடி போகும்போது என்ன பண்ணிடுறாங்கன்னா, இவங்களுக்கு உடல் ரீதியா என்னன்னா மனபலம் இல்லாததுனால, அதை தாங்கக்கூடிய சக்தி இல்லாததுனால அவங்க மாற்று வழின்னு சொல்றாங்கல்ல, அப்படி போய் என்ன செய்யறாங்க, நிறைய ஆண்கள் மதுவை தேடி போயிடுறாங்க.
இப்ப நிறைய ஆண்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, தன்னுடைய மனைவி மட்டும்தான் அப்படி ரொம்ப கோபப்படுறா, தன்னுடைய மனைவி மட்டும்தான் ரொம்ப சண்டை போடுறா அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஏதாவது ஒரு வேலை செய்யும் இடத்துலையோ இல்லை எங்கேயாவது ஒரு இன்னொரு பெண்ணோடு பழகுற வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சதுன்னா அந்த பெண் இந்த ஆணோட கொஞ்சம் அன்பா பேசும் பொழுது இவங்க அந்த பெண்ணிடம் தன்னை சார்ந்து அந்த பெண்ணை சார்ந்துக்கிறாங்க. இப்ப இந்த ரெண்டு மாற்று வழியுமே ஏன் தேடி போனாங்க அப்படின்னா, பைபிள்ல பார்த்தீங்கன்னா இடரல் உண்டாக்குகிறவனுக்கு ஐயோன்னு சொல்லுவாங்க. இப்ப நிறைய இதை வந்து மது தண்ணி அடிக்கிறவங்கள பார்த்துட்டு சொல்லுவாங்க, இவன் ஏன் இப்படி தண்ணி அடிக்கிறான், இவன் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. இல்லை இன்னொரு பெண்ணோடு தொடர்பு இருந்ததுன்னா அதையும் ஒரு தப்பாக தான் இந்த உலகம் பேசும். ஆனா இதுக்கு காரணமா இருக்கிறவங்க யாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இதுக்கு காரணம், மூல காரணம்னு ஒண்ணு இருக்கும் பார்த்தீங்களா? மூல காரணம் அந்த மனைவிமார் தான். அந்த மனைவி அந்த கணவனை தனியா விட்டுட்டு போனதுனால தான் இன்னைக்கு அந்த கணவன் மாற்று வழியை தேடி போனாரு. எனவே தான் பைபிள்ல பார்த்தீங்கன்னா இடரல் உண்டாக்குகிறவனுக்கு ஐயோ அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, சொல்லி போட்டிருக்கோம். இடறுகிறவனுக்கு, இந்த தப்பு செய்யறவனுக்கு ஒரு 10% தண்டனை அப்படின்னா அந்த தப்பை செய்ய தூண்டுதலா இருக்கிறான் பாருங்க, அவனுக்கு தான் 90% தண்டனை. அது மாதிரி தான் பைபிள்ல கூட போட்டிருக்குது, இடரல் உண்டாக்குகிறவனுக்கு ஐயோன்னு சரி. அப்ப நம்ம ஒரு குடும்பத்துல ஒரு ஆணை ஆக்கவும் முடியும், நம்மளால அழிக்கவும் முடியும். நம்ம ஆக்குகிறவளா இருந்தாதான் பைபிள் சொல்லுது, ஞானமே முக்கியம், ஞானத்தை சம்பாதி, நீ எண்ணத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள்ளுன்னு சொல்லி. அதனால நம்ம இன்னைக்கு ஒரு வேளை நம்ம கணவன் நிமித்தமோ இல்லை நம்ம குடும்பத்துல என்ன ஒரு சூழ்நிலைனாலும் சரி, நம்ம வெற்றிக்கு காரணமா மட்டும் இருக்கணுமோ ஒழிய நம்ம எந்த ஒரு குடும்பம் பிரிஞ்சு போறதுக்கு நம்ம காரணமா இருக்கக்கூடாது. ஒருவேளை நானும் பெண் தான், ஆனா கூட ஏன் இன்னைக்கு இதை சொல்றேன் அப்படின்னா, நிறைய உலகத்துல பாத்தீங்கன்னா இயற்கையில, அதாவது ஒரு கணவனுக்கு இயற்கையிலேயே ஒரு மனைவி மரிச்சு போய் தனியா இருக்கிறாங்க. இல்ல நிறைய மனைவிமார்களுக்கு இயற்கையிலேயே கணவன் மரிச்சு போய் தனியா இருக்கிறாங்க. ஆனா நிறைய ஆண்கள் பெண்களை பாத்தீங்கன்னா திருமணமாகி பிரிஞ்சு போனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை பார்த்து ஒரு பெரிய வேதனை எனக்குள்ள. அந்த வேதனையை தான் இன்னைக்கு உங்களோடு கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இதை பார்த்துட்டு இருக்கிற பெண்கள் வந்து எப்படியாவது ஒருவேளை நீங்க கணவனை விட்டு பிரிஞ்சு இருந்தீங்கன்னா நீங்க நிச்சயமா உங்க கணவனோட போய் சேருங்க. சேர்ந்து அந்த குடும்பத்தை கட்டி எழுப்புறதுக்கு நீங்க காரணமா இருக்கணும். மற்றபடி எந்த ஒரு குடும்பம் பிரிஞ்சு போறதுக்கு நீங்க காரணமா இருக்கக்கூடாது. அதனால இன்னைக்கு இதை கேட்டுட்டு உங்க குடும்பத்தோடு போய் சேருங்க. குடும்பமா இருந்து குடும்பத்துல எல்லா பிரச்சனைகளும் இருக்கதான் செய்யும். அதை நீங்க ஃபேஸ் பண்ணுங்க. அப்பதான் உங்களை இந்த பைபிள் இயேசுவா இருக்கட்டும், பைபிளா இருக்கட்டும், இல்லை இந்த உலகமா இருக்கட்டும், உங்களை பார்த்து ஒரு என்ன சொல்லுவாங்க, வீரமங்கை அப்படின்னு சொல்லி அப்பதான் ஒரு நல்ல ஒரு பேர் வாங்க முடியும். அப்பதான் உங்களுக்கு ஒரு உண்மையான சந்தோஷம். இதை காட்டிலும் எல்லாத்துக்கும் காட்டிலும் உங்க பிள்ளைகளுக்கு அதுதான் சந்தோஷம். ஏன்னா பிள்ளைகள் நம்ம வழியில நம்மனாலதான் இந்த பூமிக்கு வந்திருக்குது. அவங்கள நம்ம பிரிக்கிறதுக்கு, அதாவது தாயை விட்டுட்டு இது தகப்பங்கிட்டையும் தகப்பனை விட்டுட்டு தாய்கிட்டையுமா இருக்கிறதுக்கு, அவங்கள பிரிக்கிறதுக்கு நம்மளுக்கு எந்த ஒரு ரைட்ஸும் இல்லை.
அதனால அந்த பிள்ளைகளை நிமித்தமாவது நம்ம குடும்பத்தோடு கூட இருப்போம். இதை நான் இன்னைக்கு அதை தான் உங்களுக்கு கூட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதை கேட்டுட்டு இதன்படி நீங்கள் செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன். அதை பார்த்துட்டு அப்படியே விட்டுறாதீங்க. ஏன்னா உலகத்தில் நிறைய ஆண்கள் பெண்கள் பிரிஞ்சிருக்கிறத பார்க்கும் பொழுது ஒரு பெரிய மனபாரம். ஐயோ தனிமையாக இருப்பது நல்லதல்ல அப்படின்னு சொல்லி தான் தேவன் வந்து ஒரு திருமணத்தை இணைச்சிருக்கிறாரு. அப்போ நல்லதல்லன்ற ஒரு காரியத்தை மறுபடியும் நம்ம அதை தனியாக அவங்கள பிரிஞ்சு போனோம்னா அது நல்லதில்லை அப்படின்னு தான் இறைவன் சொல்கிறாரு. அதனால நீங்கள் சேர்ந்துருங்க, குடும்பமாக இருங்க, வீரமங்கைன்னு பேர் வாங்குங்க. அதுதான் பெண்களுக்கு ஒரு பெரிய, என்ன சொல்கிறது, ஒரு பெரிய ஒரு அவார்டு கிடைச்ச மாதிரி அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். நிறைய பேர் ஏதேதோ நடிகருக்கு, படிக்கிறவங்களுக்கு அப்படிலாம் நிறைய அவார்டு கிடைக்குது. ஆனால் இது கூட நீங்கள் ஒரு குடும்பத்தை மரணம் தன்னை நம்மளை சந்திக்கிற வரைக்கும் அந்த குடும்பத்தோடு கூட இருந்து அந்த குடும்பத்தை சேர்த்து கொண்டு போயிட்டோம்னா அதுதான் ஒரு பெரிய நம்மளுக்கு ஒரு அவார்டு இந்த பூமியில் கிடைச்ச மாதிரி. அதனால் இன்றைக்கி இதை பார்த்துட்டு அதன்படி செய்யுங்க. அதோடு பார்த்துட்டு அப்படியே விட்டுறாதீங்க. இது நிறைய பேருக்கு போகணும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கிளிக் பண்ணுங்கள், இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். சீக்கிரமாக அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள், வணக்கம்.